வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே பக்கத்தில் கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தொலைவிலேயே ஊருக்கு பக்கத்தில் தென்னை மரம் மாமரம் அடங்கிய 2 ஏக்கர் 35 சென்ட் தோட்டம், ஒரு 2.25 ஏக்கர் தோட்டம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே தென்னை மரமும் மாமரம் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த மரங்களுமே கிடையாது. ஒரு 3 பலா மரம் இருக்குது, பெரிய மரம். சூப்பரான இடம், நல்ல பாத வசதியோடு இருக்குது. நேராக கார் உள்ளே போயிடும், வீட்டுக்குள்ளே இடத்துக்குள்ளே போயிடும். இதுதான் தோப்பு, நல்ல செழிப்பான தோப்பு. தென்னை மரங்கள், பழைய மரங்கள் தேவைன்னா வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா எடுத்துகிட்டு அதில் வேறு மரங்கள் நீங்கள் தேவைன்னா வச்சுக்கலாம். ஊருக்கு பக்கத்திலே இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய அளவில் ஃபார்ம் ஹவுஸ் போட்டு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை இப்படி ரெடி பண்ணி அங்கேயே குடியிருக்குன்னா கூட குடியிருந்துக்கலாம். அந்த மாதிரி ஊருக்கு ரொம்ப பக்கத்திலே இருக்குது. பஸ் ஸ்டாப் பக்கம், ரயில்வே ஸ்டேஷன் பக்கம், ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. மாமரம் பார்த்திங்கன்னா ஒரு 30 மாமரத்துலேருந்து 40 மாமரம் இருக்கும். ஒரு 50 தென்னை மரம் இருக்கும், ஒரு 3 பலா மரம் இருக்குது. மண் நல்ல செம்மண், சுத்தமான செம்மண். நீங்கள் என்ன போட்டாலும் விளையும். ஊடு பயிர் போட்டால் எடுக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரு, சர்வீஸு, கிணறு எதுவுமே கிடையாது. நம்ம பண்ணிக்கலாம். பக்கத்தில் குளம் இருக்குது, அதனால் நிலத்தடி நீர் மட்டும் மேலே வரைக்கும் இருக்கும். ஒரு போர் போதும் 2 ஏக்கருக்கு. ஒரு போர் ஒரு சர்வீஸ் எடுத்திங்கன்னா சூப்பராயிரும் தோட்டம். ஆல்ரெடி செழிப்பாக தான் இருக்குது. தண்ணி தேவைன்னா சொந்த தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு ஆட்டு பண்ணை, ஒரு மாட்டு பண்ணை, ஒரு கோழி பண்ணை அமைச்சு ஒரு வீடோட குடியிருக்கவங்களுக்கு ஒரு நல்ல இடம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா ஃபியூச்சரில் ஒரு நல்ல இடம். பக்கத்தே ஃபார்ம் ஹவுஸ்லாம் இருக்குது. ஒரு 2-3 ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அதனால் வீடு கட்டி குடியேறனா கூட நீங்கள் குடியேறிக்கலாம். சுற்றி காம்பவுண்டோ இல்லை வேலியோ போட்டு சென்டரில் வீடை கட்டிட்டு உங்கள் தேவைக்கு நீங்கள் எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கலாம். இல்லை ஒரு கம்பெனி தொடங்கினா கூட நீங்கள் தொடங்கிக்கலாம். மாமரங்கள் எல்லாமே நல்ல செழிப்பாக இருக்குது. நல்ல ஒரு 2 வருஷம் 2 தடவை ஈல்டு கொடுக்கும் வருஷத்துக்கு. எல்லா வகை மரமும் இருக்குது. அதாவது ஒரு வெரைட்டி அப்படிங்கிறது கிடையாது, எல்லா வகை மரமும் இருக்குது. வீட்டுக்கு தேவையான நம்ம வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் குத்தகைக்கோ இல்லை வருஷ லீஸுக்கோ கொடுக்கறனா கூட கொடுத்துக்கலாம். ஆனால் பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு 2 ஏக்கர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். வீடியோ போடும்போதே டக்குன்னு சேல் ஆயிடுது. ஒரு 2 நாள் 3 நாள் கூட தாங்க மாட்டேங்குது. அதனால் இது 2 ஏக்கர் தான் மொத்தத்திலே ரொம்ப பக்கத்தில் இருக்குது, மெயின் ஏரியாவில் இருக்குது. அதனால் டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபாரின் நம்பர்லேருந்து கூப்பிட்றாங்க சில நேரம், நமக்கு வெயிட்டிங்கில் வரோம், திரும்ப கூப்பிட முடியல எங்களால். அதனால் வாட்ஸ்அப்பில் மேக்ஸிமம் மெசேஜ் பண்ணுங்கள் வெளியிலேருந்து கூப்பிட்றவங்க. நல்ல சூப்பரான செம்மண். அதனால் நீங்கள் என்ன மரம் வச்சாலும் நல்ல ஈல்டு கொடுக்கும். இடத்த ஒட்டியே ஊர் இருக்குது, அதனால் சேஃபான ஏரியா தான்.
மரங்களை பார்த்தாலே தெரியும், நல்லா செழிப்பாக இருக்குது. தென்னை மரங்கள் பழைய மரங்கள் தான். நீங்கள் எடுத்துகிட்டு வேறு மரம் வச்சு இப்போயுமே வச்சுட்டிங்கன்னா ஒரு 2 வருஷத்தில் 3 வருஷத்தில் மரம் நல்ல பெரிய மரம் ஆயிரும். இல்லை நீங்கள் தேவையான மரங்கள் உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி மரங்கள் வச்சுக்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த தோப்பில் ஃபார்ம் ஹவுஸ் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த தோப்போட எல்கை இது, அதான் வீடு. பவுண்ட்ரி லைன் கரெக்டாக இருக்குது. இது கரெக்டாக பவுண்ட்ரி லைன், இந்த இடத்தோட பவுண்ட்ரி லைன். நீங்கள் வேலி போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணாலும் சரி, இடம் கரெக்டாக இருக்குது, ப்ராப்பராக இருக்குது, டாக்குமெண்ட்டுக்கு தெளிவாக இருக்குது. பார்த்தாச்சு டாக்குமெண்ட் ஆல்ரெடி. தண்ணி பிரச்சனை கிடையாது, தண்ணி செழிப்பாக இருக்கும். நீங்கள் போர் இல்லை கிணறு தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே பவுண்ட்ரி கரெக்டாக இருக்குது அளவு. ஊருக்கு பக்கத்தில் ஒரு நல்ல இடம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். இது பக்கத்து இடத்துல உள்ள ஃபார்ம் ஹவுஸு. இதே மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி நீங்கள் அங்கேயே இருக்கனாலும் இருந்துக்கலாம், இல்லை அப்படின்னா வந்தால் போனால் தங்கிக்கலாம். பாதை தான் கரெக்டாக ஒரு 18 அடி பாதை, நல்ல பெரிய பாதை. ஒரு பெரிய காரு, ஒரு லாரி உள்ளே போயிட்டு வந்துடும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா தோப்புகள் இருக்குது நம்மகிட்ட, ஃப்ளாட்டுகள் இருக்குது, வீடுகள் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கிறனாலும் சரி, எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.